வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை. நாளொரு கதையை இன்று நிம்மதியை தேடி, கதை எண் 103. சொல்பவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. அந்நாட்டின் அரசர் தன் நாட்டிற்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் ஒழுங்காகத்தான் செய்து கொண்டிருந்தார். இருந்தாலும் அவருக்கு மன நிம்மதி இல்லை. எப்போது பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை. அதனால் அரசருக்கு வாழ்க்கையில் அலுப்பும் சலிப்பும் ஏற்பட்டது. என்ன செய்யலாம் என்று யோசித்தார். இதை பற்றி தமது நெருங்கிய நண்பர்களிடம் கலந்து ஆலோசித்தார். அவர்கள் பக்கத்தில் இருக்கும் ஒரு பெரிய காட்டில் பெரியவர் ஒருவர் இருக்கிறார், அவரிடம் சென்றால் ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் என்று ஆலோசனை கூறினார்கள். அரசர் உடனே காற்றுக்கு சென்று பெரியவரை பார்த்தார். அவரது காலில் விழுந்து வணங்கினார். சுவாமி, அரசாங்கத்தை நிர்வகிப்பது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்று தெரிவித்தார். அப்படியானால் அதை விட்டுவிடேன் என்றார் பெரியவர். நான் விலகிவிட்டால் பிறகு அரச காரியங்களை கவனிப்பது யார் என்று மன்னர் வினவினார். அதற்கு பெரியவர், உன் பிள்ளையிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்து விடேன். ஒப்படைத்துவிட்டு நான் என்ன செய்வது என்று அரசர் கேட்டார். காற்றுக்கு வந்து என் பக்கத்தில் உட்கார்ந்து கொள், நிம்மதியாக இரு என்று பெரியவர் தெரிவித்தார். பிறகும் அந்த ராஜா ஏதோ யோசனை செய்து கொண்டிருந்தார். என்ன யோசனை என்று அந்த பெரியவர் கேட்டார். அது ஒன்றுமில்லை, என் மகன் மிகவும் சிறிய பையன், என்னாலேயே தாங்க முடியல, அரச பாரத்தை அவன் எப்படி தாங்குவான் என்று யோசிக்கிறேன் என்றார் அவர். அப்படியானால் அதை என்னிடம் கொடுத்து விடு என்றார் பெரியவர். அதற்கு அரசர் சரி என்று ஒப்புக்கொண்டார். சத்தியம் செய்து கொடு என்று கேட்டார் பெரியவர். அதற்கிணங்க அரசரும் இனிமேல் இந்த ராஜ்யம் முழுவதும் உங்களுடையது என்று பெரியவரிடம் சத்தியம் செய்து கொடுத்தார். சரி, ராஜ்யத்தை என்னிடம் கொடுத்து விட்டாய், இனிமேல் நீ என்ன செய்ய போகிறாய் என்று பெரியவர் கேட்டார். அரண்மனை கருவூலத்திலிருந்து கொஞ்சம் பொன் எடுத்துக்கொண்டு வெளி தேசம் எங்கேயாவது சென்று விடுகிறேன், அங்கே போய் ஏதாவது ஒரு வியாபாரம் செய்து பிழைத்துக் கொள்கிறேன் என்றார் இவர். அரண்மனை கருவூலம் இப்போது எனக்கு சொந்தம், அதிலிருந்து நீ எப்படி பொன்னையோ பணமோ எடுக்க முடியும் என்றார் இவர். அதற்கு அரசர், நீங்கள் சொல்வதும் சரிதான், அப்படியானால் நான் வேறு எங்காவது சென்று ஏதாவது செய்து பிழைத்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். சரி, இப்போது வேலை செய்வது என்று நீ முடிவு செய்துவிட்டாய், அதை ஏன் வேறு எங்கேயாவது போய் செய்ய வேண்டும், இங்கு என்னிடமே செய்யலாமே என்றார் பெரியவர். சரி, அப்படியே செய்கிறேன், இங்கேயே ஏதாவது வேலை செய்கிறேன், நாங்கள் எனக்கு ஒரு வேலை கொடுங்கள் என்று கேட்டார் ராஜா. பெரியவர் ராஜாவிடம், நீ ஏற்கனவே ராஜாவாக இருந்து பழக்கப்பட்டவன், ஆதலால் எனக்கு பதிலாக நீ ராஜ்யத்தை கவனித்துக்கொள், உன்னுடைய வேலைக்கு உனக்கு சம்பளம் தருகிறேன்.
கடமையை செய்ய வேண்டியது உன் பொறுப்பு, அதில் உள்ள நல்லது கெட்டதுக்கு நான் பொறுப்பு. நீ உன் வேலையை செய்துவிட்டு மாதா மாதம் என்னிடம் சம்பளம் வாங்கிக்கொள் என்றார். அப்படியே செய்தார் அந்த ராஜா. முன்பு என்ன செய்து கொண்டிருந்தாரோ அதையே தான் அவர் இப்பவும் செய்கிறார். ஆனால் இப்போது கவலை இல்லாமல் நிம்மதியாக இருந்தார். பிரச்சனைகள் பெரிதாக தெரியவில்லை. நிம்மதியாக அவரால் தூங்க முடிந்தது. என்னுடைய கடமையை நான் செய்கிறேன், இந்த அரசாங்கம் என்னுடையதல்ல என்ற நினைப்பு தான் அவருடைய நிம்மதிக்கு காரணம். ஒரு மாதம் சென்ற பின் அந்த பெரியவரை ராஜா சந்தித்தார். புது வேலை எப்படி இருக்கிறது என்று கேட்டார் பெரியவர். மன நிறைவையும் நிம்மதியும் அளிக்கிறது என்றார் ராஜா. அரசாங்கம் உன்னுடையது என்று நினைத்த போது அவதி, அது உன்னுடையது இல்லை என்று தெரிந்ததும் நிம்மதி. பற்றில்லாமல் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. இதுதான் நிம்மதிக்கு வழி. இதையே நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இப்படி செய்தேன் என்றார் பெரியவர். நாமும் அதை புரிந்து கொண்டால் நிம்மதியாக வாழலாம். இதுபோன்ற கதைகளை நமக்கு அளித்து வரும் Varagini Varagini star சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள லைக் பட்டனை அழுத்துங்கள். கதைகள் உங்களை நாடி தேடி ஓடி வரும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.